தேமுதிக தலைவர் vijayakanth கட்சியின் முக்கிய நிர்வாகிகளுடன் இன்று அவசர ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார். தேர்தல் நெருங்கி வருவதால் அதிமுக, திமுக என்ற இரு அணிகளின் கீழ் பிரதான கட்சிகள் இடம்பெற்று வருகின்றன. ஏறத்தாழ கூட்டணி மற்றும் தொகுதி பங்கீடு விவகாரங்கள் சம்பந்தமாக இரு கட்சிகளுமே இன்று அல்லது நாளைக்குள் தங்களுடைய இறுதி அறிவிப்பினை வெளியிடும் நிலையில் தயாராக உள்ளன. ஆனால் தேமுதிக யாருடன் கூட்டணி வைக்கும் என்ற பேச்சு vijayakanth அமெரிக்காவில் இருக்கும் போதிலிருந்தே மிகவும் ஆவலுடன் எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று. இது சம்பந்தமான கேள்விகளை கேட்டாலும் முதலில் vijayakanth வரட்டும் என்றுதான் கட்சிகள் பதிலளித்தன. அதற்கேற்றாற்போல் அமெரிக்காவிலிருந்து திரும்பி வந்ததும் ஓரிரு நாளில் கூட்டணி முடிவாகும் என்று சொல்லப்பட்டது. தமிழக அரசியல் களமும் பரபரப்பும் அனலும் தகித்தது. ஆனால் அவ்வளவும் இப்போது அடங்கி போய்விட்டது. இதில் அதிமுகவும் vijayakanthஐ கண்டுகொள்ளாத நிலையில் தேமுதிக கேட்ட தொகுதிகளை தர முடியாத நிலை என்பதால் திமுகவும் கூட்டணி கதவை இழுத்து மூடியதாக சொல்லப்பட்டது. இந்நிலையில் தேமுதிக என்ன முடிவு எடுக்கும்? அதிமுக தர உள்ள தொகுதிகளை பேசாமல் வாங்கிக் கொள்ளுமா, அல்லது மூன்றாவது அணி உருவாகும் என்று சொன்ன கமலுடன் சேர முயற்சி மேற்கொள்ளுமா, அல்லது எப்போதுமே நல்ல தொடர்பில் உள்ள டிடிவி தினகரனுடன் இணைய வாய்ப்பு ஏற்படுமா, அல்லது தனித்து போட்டியிடுமா என்ற குழப்பம் நிறைந்த கேள்விகள் இப்போது எழுந்துள்ளது. இந்நிலையில் தேமுதிக தலைமை அலுவலகத்தில் அவசர ஆலோசனை கூட்டம் இன்று நடைபெற்று வருகிறது. அக்கட்சி தலைவர் vijayakanth தலைமையில் நடைபெறும் இந்த கூட்டத்தில் பிரேமலதா vijayakanth, சுதீஷ், பார்த்தசாரதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டுள்ளனர். இந்த கூட்டத்தில் தேர்தல் பணிக்குழுவுடன் vijayakanth ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளதாக தெரிகிறது. அமெரிக்காவிலிருந்து ஊர் திரும்பி இதுவரை மக்களையும் செய்தியாளர்களையும் vijayakanth சந்திக்காமல் உள்ளார். இப்போது நாடு திரும்பி முதல் முறையாக இந்த கூட்டத்தில் vijayakanth நேரடியாக பங்கேற்றிருப்பது முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது.